அனைவருக்கும் காலை வணக்கம். 08.07.2025 இன்றைய ஹோமிலி ஃபார் you செய்தி, நற்செய்தி ஃபார் you. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய வாசகங்கள் விடாமுயற்சி, மாற்றம் மற்றும் இரக்கத்தின் வல்லமையை ஆழமாக சிந்திக்க நம்மை அழைக்கின்றன. ஆதியாகமம் 32 நாம் யாக்கோபை ஒரு தனிமையான இரவில் சந்திக்கிறோம். அவர் ஒரு மர்மமான மனிதனுடன் மல்யுத்தம் செய்கிறார். பின்னர் அவர் கடவுள் என்று வெளிப்படுத்தப்பட்டார். யாக்கோபு ஒரு ஆசீர்வாதத்தை பெறும் வரை அவரை விட்டுவிட மறுக்கிறார். அவர் போராடுகிறார். அவர் நொண்டியாக மாறிவிட்டார். ஆனால் அவர் இஸ்ரேல் என்ற புதிய பெயரால் ஆசீர்வதிக்கப்படுகிறார். கடவுளுடன் போராடுபவர், அவரது போராட்டம் அவரது பலமாகிறது. மத்தேயு 9 இயேசு ஒரு பேய் பிடித்த ஒரு ஊமை மனிதனை எதிர்கொள்வதை பார்க்கின்றோம். ஒரு வார்த்தையால் இயேசு அவரை விடுவிக்கிறார். ஊமை பேசுகிறார். ஆனால் பின்வருவனவற்றை கவனியுங்கள். இயேசு கூட்டத்தை பார்க்கிறார், மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல. துன்புறுத்தப்பட்ட உதவியற்ற அவரது இதயம் இரக்கத்தால் அசைக்கப்படுகிறது. அவர் தனது சீடர்களிடம் அறுவடை மிகுதியாக உள்ளது, ஆனால் வேலையாட்கள் குறைவு என்று கூறுகிறார். ஆகவே துன்புறுத்தப்பட்ட உதவியற்ற மக்களுக்கு அவருடைய இதயம் நெகிழ்ந்து நிற்கிறது. ஆகவே அவர் அவர்களுக்கு உதவுகிறார். இந்த பகுதிகள் நமக்கு என்ன கற்பிக்கின்றன? தொடர்ந்து மல்யுத்தம் செய்யுங்கள், விட்டு விடாதீர்கள். யாக்கோபை போலவே நம் அனைவருக்கும் போராட்டங்கள் இருக்கின்றன, நமது பலவீனங்கள், அச்சங்கள் அல்லது பாவங்களுடன். ஒருவேளை நீங்கள் ஒரு கடினமான உறவு, டிஃபிகல்ட் ரிலேஷன்ஷிப், போதை அல்லது சந்தேகத்துடன் போராடி கொண்டிருக்கலாம். ஜேக்கப் நமக்கு கற்பிக்கிறார், உங்கள் போராட்டத்தில் கடவுளை விட்டு விடாதீர்கள். அவர் உங்களுக்கு வழங்க விரும்பும் ஆசீர்வாதத்தை பெறும் வரை அவரை பற்றி கொள்ளுங்கள். எனக்கு தெரிந்த ஒரு இளம்பெண் தனது தந்தையினுடைய மன மாற்றத்திற்காக 15 ஆண்டுகளாக ஜெபித்து கொண்டிருந்தார். பல முறை அவள் ஜெபித்த பிற்பாடு கொஞ்சம் சலிப்பு தட்டியது, விட்டுவிடலாம் என்று கூட உணர்ந்தார். ஆனால் ஒரு வகையிலே பொறுமையாக இருந்தார். ஒரு நாள் அந்த மருத்துவமனையில் படுக்கையிலே அவரது தந்தை ஒரு ஃபாதரை கேட்டு கடைசி சடங்குகளை பெற்றார். அந்த ஆசீர்வாதம் பல வருட ஆன்மீக போராட்டத்திற்கு பிறகு வந்தது. கடவுள் உங்கள் காயங்களை மாற்றட்டும். ஜேக்கப்பினுடைய இடுப்பு மூட்டு தளர்வானது, அதாவது சரியான முறையில் இல்லை.
நொண்டி அடித்து கொண்டுதான் இருந்தார். அவர் தான் வாழ்நாள் முழுவதும் நொண்டி அடித்தார். சில நேரங்களில் நமது போராட்டங்கள் அடையாளங்களை விட்டு செல்கின்றன, பாதிப்போடு இருக்கின்றோம். ஆனால் கடவுள் நம் காயங்களை பயன்படுத்தி நம்மை மிகவும் இரக்கமுள்ள மக்களாக மாற்றுகிறார். லயோலாவின் புனித இக்னேஷியஸை நினைத்து பாருங்கள். ஒரு சிப்பாயாக ஒரு பீரங்கி குண்டு அவரது காலை உடைத்தது. அந்த காயம் அவரது இராணுவ கனவுகளை முடிவுக்கு கொண்டு வந்தது. ஆனால் அவரை ஆன்மீக மாற்றத்திற்கு திறந்தது. அவரது அந்த காயத்திலிருந்து ஜெசுட் சபை தொடங்கியது. எண்ணற்ற ஆன்மாக்கள் உருமாறின. நமது காயங்கள் இதுபோன்று பல சமயங்களில் கடவுளுடைய கிருபை நுழையும் இடமாக மாறக்கூடும். இரக்கமுள்ள உழைப்பாளர்களாக மாறுங்கள். இயேசு ஊமை மனிதனை குணப்படுத்துகிறார். ஆனால் அவர் அங்கேயே நிற்கவில்லை. நம்பிக்கைக்காக பசியுடன் இருக்கும் கூட்டத்தினரை கண்டு உழைப்பாளர்களுக்காக ஜெபியுங்கள் என்று கூறுகிறார். இன்றைய நமது உலகம் இன்னும் தொலைந்து போன தனிமையாக குரலற்ற மக்களால் நிறைந்துள்ளது. நம்முடைய சொந்த குடும்பங்களில் கேட்கப்படாதவர்களாக உணரும் மக்கள் இருக்கிறார்கள். உங்கள் வீட்டில் ஒரு டீனேஜர் தன்னை வெளிப்படுத்த போராடலாம். ஒருவேளை ஒரு வயதான பக்கத்து வீட்டுக்காரர் மறக்கப்பட்டதாக உணரலாம். அவர்களுக்காக நீங்கள் இயேசுவாக இருக்க முடியுமா? கேளுங்கள். ஒரு கனிவான வார்த்தையை பேசுங்கள். அவர்களுக்காக ஜெபியுங்கள். அனைத்தையும் ஒன்றாக இணைத்து சகோதர சகோதரிகளே, ஒரு தெளிவான செய்தியை நாம் சொல்ல முடியும். கடவுளுடன் போராடுங்கள். உங்கள் போராட்டங்களிலிருந்து ஓடாதீர்கள். உங்கள் காயங்கள் உங்களை மாற்ற அனுமதியுங்கள். கிறிஸ்துவின் கண்களால் பாருங்கள். குரலற்றவர்களுக்கும் உதவியற்றவர்களுக்கும் அவருடைய கைகளாக இருங்கள். இதோ நீங்கள் திருப்பலி சென்றுவிட்டு வெளியே செல்லுகின்ற பொழுது இப்படி வேண்டிக் கொள்ளுங்கள்: ஆண்டவரே, என்னை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக ஆக்குங்கள். என் காயங்களை குணமாக்குங்கள். என் போராட்டத்தை பயன்படுத்துங்கள். என்னை உமது அறுவடைக்கு அனுப்புங்கள். இறைவன் நமக்கு யாக்கோப்பின் தைரியத்தையும் இயேசுவின் இரக்கத்தையும் அவருடைய அளவற்ற அறுவடையில் வேலையாட்களாக இருக்க விருப்பத்தையும் தருவாராக. ஆமென். God bless you abundantly.